Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ தேங்காவும் ரவையும் வச்சுங்க coconut rava laddu எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான எல்லா பொருளுமே எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு கப் வெள்ளை ரவை எடுத்திருக்கேங்க. ஒரு கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேங்க. ப்ரௌன் பகுதி இல்லாமல் வெள்ளை பகுதியில் இருக்கிற தேங்காவை மட்டும் நல்லா துருவி எடுத்துக்கணும். வர தேங்காவே எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். ரெண்டு கப் சர்க்கரை எடுத்துருக்குங்க. இது மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு எடுத்துக்கலாம். ஒரு கப்புக்கு கொஞ்சம் கூடுதலாக பால் நல்லா திக்கான பாலாக எடுத்து காய்ச்சி வச்சுருக்கேங்க. இதில் வந்து நம்மளுக்கு அரை கப்லேருந்து முக்கால் கப் வரைக்கும் தான் பால் தேவைப்படும். கூடுதலாக கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டா சௌரியமாக இருக்கும். அஞ்சு ஏலக்காவை கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து பொடிச்சு வச்சுருக்கேங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு, உலர்ந்த திராட்சை, பாதாம் பருப்பு அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த அளவு எடுத்துக்கலாம். ட்ரை மிக்சி ஜாரில் ரெண்டு கப் சர்க்கரை எடுத்ததை பொடிச்சு வச்சுக்கலாங்க. சர்க்கரையை பொடிச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ ரெண்டு கப் ரவையை கொஞ்சமாக நெய் விட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா நைஸ் ரவையை எடுத்துக்கிட்டால் ரவா லட்டுக்கு சரியாக இருக்கும். மீடியம் ஃப்ளேம் வச்சு கருகு விடாமல் வறுத்துக்கணுங்க. இப்போ ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். இப்போ ரவையை நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்தாச்சுங்க. கருகு விட்டுறக்கூடாது. லைட்டாக உங்களுக்கு மணம் வரும். அது போக உங்களுக்கு லேசாக செவந்து வர மாதிரி இருக்கும். ரொம்பவும் செவக்க வறுத்துடக்கூடாது. பாருங்க, இந்த பக்குவத்துக்கு நீங்கள் வறுத்துக்கும் போது சரியாக இருக்கும். நாலு டு அஞ்சு நிமிஷங்க low medium flame medium flame வச்சு வறுத்துருக்கேன். இப்போ ஒரு கப் வரத்தேங்காய் துருவி வச்சுருக்கேங்க. இதில் இருக்கிற ஈரப்ப தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம் போகிற அளவுக்கு லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். மிதமான தீச்சூடு வச்சுக்கணும். லோ ஃப்ளேம் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். கலரும் மாறக்கூடாதுங்க. அதே மாதிரி நம்மளுக்கு அதில் இருக்கிற ஈரப்பதமும் நல்லா போயிருக்கணும். இப்போ வறுத்த தேங்காவை ரவை வறுத்து வச்சதில் சேர்த்திட்டேங்க. இதை ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்குங்க. நெய் சூடாகட்டும். இப்போ எடுத்து வச்சிருக்கிற முந்திரியை வறுத்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு லேசாக செவந்துருச்சுங்க. ஆறு ஏழு பாதாம் பருப்பு தட்டி வச்சதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே உலர்ந்த திராட்சை இருபது எண்ணெய் எடுத்துருக்குங்க. இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி திராட்சை பாதாம் எல்லாமே வறுத்தாச்சுங்க. இப்போ வறுத்து வச்சிருக்கிற ரவையில சேர்த்திக்கலாம். இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே பொடிச்ச சர்க்கரை சேர்த்திக்கலாம். அஞ்சு ஏலக்காவை பொடிச்சு வச்சதையும் சேர்த்திக்கலாம். இதெல்லாம் ஒன்று சேர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேங்க. இப்போ பால் விட்டுக்கலாம். இப்போ அரை கப் அளவுக்கு பால் விட்டுக்கலாம். இதில் ஒன்று சேர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுருக்கிற கால் கப் பாலையும் சேர்த்திக்கலாங்க. இப்போ இதெல்லாமே நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். இப்போ லோ ஃப்ளேமில் ஒன்று சேர்ற மாதிரி நல்லா கலந்துட்டேங்க. ஸ்டவ் ஆஃப் செய்துட்டேன். பாருங்கள், இப்போ இலகன பதத்தில் இருக்குது. பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருக்குது. கொஞ்சம் சூடு ஆறும்போது உங்களுக்கு நல்லா கெட்டியாக இருக்கும். நமக்கு கை பொறுக்கிற சூடு வரும்போது நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக கையில் நெய் தடவிட்டு உருண்டைகள் பிடிச்சிக்கலாம். தேவையான சைஸ்க்கு கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். இப்போ தேவையான சைஸ்க்கு உருண்டைகள் பிடிச்சிக்கலாம். கை பொறுக்கிற சூட்டுக்கு உருண்டைகள் பிடிச்சி வைக்கும்போது சரியாக இருக்குங்க. ஒரு அரை மணி நேரங்கிறது ஒரு மணி நேரம் கழித்து நம்ம உருண்டை பிடிச்சது சாப்பிடும்போது சரியான பக்குவத்தில் ரவா லட்டு வந்திருக்கும். இப்போ ரவா லட்டுங்க உருட்டி வச்சதை அரை மணி நேரம் பக்கம் ஆச்சு, நல்லா செட் ஆயிடுச்சுங்க. நீங்கள் அரை மணி நேரங்கிறது ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ ஒன்று பிச்சு காட்டுறேன் பாருங்க. நல்லா உள்ளெல்லாம் ஊறி இருக்குது. உள்ளே நிறையா ட்ரை நட்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். இப்போ பால் சேர்த்து இந்த ரவா லட்டு செஞ்சுருக்கனாலைங்க மூணு டு நாலு நாள் வச்சு சாப்பிட்லாங்க. தேங்காய் ரவா லட்டு செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.